குடவோலை முறையில முதன் முதலாக மன்னராட்சியிலிருந்து மக்களாட்சிக்கு அந்த டிரான்சிஷன் பீரியட்ல குலோத்துங்க சோழன் பத்தாம் நூற்றாண்டுல இங்க இருக்கக்கூடிய அற்புதமான வரதராஜ பெருமாள், வைகுண்ட வரதராஜ பெருமாள் கோவில் கல்வெட்டு. இந்த முழு கோவிலுமே பாத்தீங்கன்னா நான்கு இடத்திலும் நான்கு சைட்லயும் கல்வெட்டு இருக்கு. இந்த பக்கம் கோயிலுக்கு வரக்கூடிய தங்கம் அதை பத்தி எழுதியிருக்காங்க. பின்னாடி கோயிலுக்கு நேர் பின்னாடி எப்படி ஒரு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதை எழுதியிருக்காங்க. கோயிலுக்கு அந்த பக்கம் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த கோவிலுடைய பூஜை எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று எல்லாமே கல்வெட்டுல தெளிவாக எழுதியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உத்தரமேரூரினுடைய சோழா காலத்தினுடைய கல்வெட்டை பத்தி பேசின பிறகு இன்னைக்கு பாராளுமன்றத்தினுடைய புதிய கட்டிடம் திறப்பு விழால பேசினாங்க பிரதமர் அவர்கள். இன்னைக்கு அந்த இன்ஸ்கிரிப்ஷனை மத்திய அரசு எடுத்துட்டு போய் பாராளுமன்றத்துக்கு வச்சிருக்காங்க. அந்த வார்த்தைகள்லாம் மனதின் குரல் நிகழ்ச்சியில பிரதமர் அவர்கள் பேசினார். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் நாம படிக்கக்கூடிய தமிழ்ல புரியுற மாதிரி வச்சிருக்காங்க. எப்படி ஒரு தேர்தல் நடத்தப்பட வேண்டும், இரண்டு வகையான தேர்தல் சொல்றாங்க. ஒன்று வாரியம், ஐந்து வகையான வாரியங்கள் அப்பவே இந்த ஊர்ல இருந்திருக்கு. அந்த வாரியத்துல ஒருத்தர் உறுப்பினரா இருக்கலாம். அதன் பிறகு இப்ப நாம யார் பஞ்சாயத்து தலைவர்னு சொல்றோமோ அது மாதிரி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றால் அவர்கள் வாழ்க்கையில ஒரே ஒரு முறை மட்டும்தான் உறுப்பினராக இருக்கணும். அதான் இந்த இதனுடைய மிக முக்கியமான நோக்கம். ஒன்லி ஒன் டைம், ஒரு முறை கரெக்டா முன்னூத்தி அறுபது நாள், முன்னூத்தி அறுபது நாள் மக்கள் பிரதிநிதியா இருந்துட்டாங்கன்னா லைஃப்ல அவங்க மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடாது. இது வந்து முதல்ல சொல்றாங்க. இரண்டாவது, வாரியத்துல உறுப்பினரா இருந்தா, அப்பயே வாரியமெல்லாம் இருந்திருக்கு பாருங்க, வாரியத்துல உறுப்பினரா இருந்தா மூன்று ஆண்டுகள் கழித்து தான் தேர்தலில் அவங்க நிக்கணும். குறிப்பாக வாரியத்துல உறுப்பினரா இருக்கிறவங்க சொந்தக்காரங்க யாரும் தேர்தலில் நிக்க கூடாது. தேர்தலில் நீங்க நிக்கிறீங்கன்னா அதற்கான வெரி டஃப் கண்டிஷன்ஸ், முப்பத்தி ஐந்து வகையான தவறுகள் செஞ்சிருந்தா அவங்க தேர்தல் நிற்பதற்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத கல்வெட்டுல மிகச்சிறப்பா சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி தேர்தலில் நிற்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு அதையும் சொல்லியிருக்காங்க. முன்னூத்தி அறுபது நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் நீக்கணும் அப்படின்னா எப்படி நீக்கணும் அதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இது ஒரு வரப்பிரசாதம். நம்முடைய தமிழக மண்ணுல பத்தாம் நூற்றாண்டுல குலோத்துங்கன் சோழன் காலத்துல உத்தரமேரூர்ல இந்த கல்வெட்டு என்பது ஏதோ ஒரு காலத்துல மக்களாட்சி முறைக்கு டிரான்சிஷன் ஆகும் பொழுது எப்படி தேர்தல் நடத்தப்பட வேண்டும், அடுத்து தேர்தல் எப்படி நடத்தப்பட வேண்டும் அது கல்வெட்டுல சொல்றாங்க. குறிப்பாக ஒரு சின்ன ஒரு பானையில அந்த சீட்டெல்லாம் போடணும். அதன் பிறகு அந்த கோயிலுடைய சபா மண்டபத்தில் அமர்ந்திருப்பாங்க. பெருமாள் சாட்சியாக, சபாநாயகர் பெருமாள் சாட்சியாக சபா மண்டபத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதன் பிறகு அன்னைக்கு சபையில கூடியிருக்கக்கூடிய மக்கள்ல சின்ன குழந்தை யார் இருக்காங்களோ அந்த குழந்தையை கூப்பிட்டு அந்த சீட்டை பிக் பண்ண சொல்லுவாங்க. அதன் பிறகுதான் அவர் வந்து இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக வர்றாங்க. அதனால் மொத்தமாக சொல்லணும்னு என்னுடைய அன்பான வேண்டுகோள், சென்னையிலிருந்து ரெண்டு மணி நேரத்துல உத்தரமேரூர் இருக்கு.
யாராவது டூரிசம் போகணும்னா இங்க வரணும். அருமையான ஒரு ஊர், மூன்று ஆறுகள் சேரக்கூடிய ஊர், மூன்று கோவில்கள். அதாவது முருகபெருமான் வந்து வதம் பண்றதுக்கு முன்னாடியே யானையோடு இருந்த கோயில் இங்க இருக்கு. பெருமாளுக்கு இரண்டு கோவில். ரொம்ப இன்னுமே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வில்லேஜை போல இந்த ஊர் மாறாம அப்படியே இருக்கு, பழமை மாறாம. அதனால குறிப்பாக சென்னை வாசிகளுக்கு அன்பான வேண்டுகோள், நீங்க குழந்தைங்களை எங்கெங்கேயோ டூர் கூட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. ரெண்டு மணி நேரம் வண்டி எடுத்தீங்கன்னா நேரா உத்தரமேரூருக்கு வாங்க. ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்தீங்கன்னா வோக்கல் ஃபார் லோக்கல், இங்க இருக்கக்கூடிய கடை நண்பர்களுக்கு வியாபாரம் ஆகும். இங்க வந்து இன்ஸ்கிரிப்ஷனை குழந்தைக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கலாம், கோயில்களை சுத்தி காட்டலாம், மூன்று ஆறுகளை நீங்க காட்டலாம். எந்த அளவுக்கு கரும்பு, நெல் போன்ற விவசாயம் இங்கே தலைந்து வருகிறது. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் இன்னைக்கு உத்தம் உத்தரமேரூர் வந்து தமிழகத்தினுடைய மையப்புள்ளியாக டூரிசம்க்கு கொண்டு வரணும். எல்லா விஷயங்களும் இங்க இருக்கு. என்னுடைய பாக்கியம் இந்த யாத்திரையில இங்கே வந்து கோவிலை பார்த்து, கல்வெட்டுக்களை பார்த்து, பத்திரிகை நண்பர்களை சந்தித்து விட்டு செல்வது என்னுடைய பாக்கியமாக நான் கருதுகின்றேன்.
தொண்ணூத்தி ரெண்டு நாட்களா நீங்க பயணம் பண்ணிக்கிறீங்க. இப்ப இன்னைக்கு உத்திரமேரூர்ல இருக்கு உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கண்ணே. ஒரு சின்ன ஊரை பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம். ஆடம்பரம் இல்லாத மக்கள், ரொம்ப சின்ன ஊரு, ஒரு கிராமம். ஒரு கிராமம் கொஞ்சோண்டு வளர்ந்தா எப்படி இருக்கும்னா அந்த மாதிரி தான் உத்தரமேரூர் இருக்கு. உத்தரமேரூர் இருக்கு. அதாவது யாரை பார்த்தாலும் ஒரு புன்னகை மட்டும்தான். ரெண்டு மணி நேரம் தாமதமாக யாத்திரை இருந்தாலும் கூட சங்கடப்படாம ஒரு புன்னகையோடு எங்களோடு வருகின்றார்கள். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, சென்னையில் இருக்கிறவங்க இங்க வரணும். குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தாவே உத்தரமேரூர்ல எல்லாம் இம்ப்ரூவ் ஆயிரும். கடைகள், இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஹோட்டல் எல்லாம் இன்னைக்கு டூரிசம்ல வளர வேண்டிய ஊரு. எந்த ஊருக்கும் எனக்கு தெரிந்து மூன்று நதிகள் ஒரு சின்ன ஊருக்கு பாயக்கூடியதை நான் பார்க்கல, இங்க இருக்கு. சூரசம்ஹாரம் பண்றதுக்கு முன்னாடி முருகன் இங்க இருக்காரு, யானையோடு இருக்காரு, மயிலோடு இல்லை யானையோட. இவ்வளவு விசேஷம் எங்க இருக்குன்னா சின்ன ஊர்ல இவ்வளவு விசேஷம் இருக்கு. அதனால நிச்சயமாக பக்கத்துல இருக்கக்கூடிய நகர்வாசிகள் இங்க வர வேண்டும். அதைத்தான் இங்க வந்து எனக்கு பாடம். என்னுடைய குழந்தைகளையும் குடும்பத்தையும் இந்த யாத்திரை முடித்து ஒரு நாள் சண்டே இருக்கும் பொழுது எலெக்ஷன் முடித்து நான் கூட்டிட்டு வர போறேன்.
இந்த இவிஎம் மிஷின்
சார், இப்போ இந்த தேர்தல் விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க இல்லையா, இது இந்த காலகட்டத்துக்கு ஏற்றக்கூடிய
சாத்தியமா?
பொருந்தீங்கன்னா அண்ணா இதுல சில விஷயங்கள் ஏன்னா என்ன எடுக்கணுமோ எடுத்துக்கணும்.
ஒரு சாத்தியமா சார்?
முதல்ல உங்க ஊருடைய பேரே வந்து சதுர்வேதி மங்கலம், நான்கு வேதங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா மன்னன் அந்த காலத்திலேயே வந்து நிலத்தை எல்லாம் கொடுத்து பிராமணர்களை இங்கே கொண்டு வந்து நான்கு வேதங்களை கத்துக்க சொல்லி ஊருக்கு சேவை சொல்ல சொல்லி சதுர்வேதி மங்கலம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து நிலம் வைத்திருக்க வேண்டும், உதாரணத்திற்கு வேதம் கற்றிருக்க வேண்டும், நிறைய இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்திற்கு நமக்கு என்ன பொருந்துதோ அந்த கல்வெட்டுல எடுத்துக்கலாம். தொண்ணூறு சதவீதம் நமக்கு பொருந்தும். குறிப்பாக சுத்தமா எப்படி இருக்கணும், ஆன்மா சுத்தமா இருக்கணும், ஊழல் பண்ணாம இருக்கணும், குடும்ப மெம்பர் யாருமே தேர்தலுக்குள்ள வரக்கூடாது. ஒரு முறை தேர்தல் இருந்துட்டா கிளம்பிருங்கிறார், ரொம்ப சூப்பர். ஒரு முறை இருந்தா போதுங்கிறார், அது முன்னூத்தி அறுபது நாள் தான். அதனால் என்னை பொறுத்தவரை இந்த காலகட்டத்திற்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். வேதம், திருக்குறள், திருமறை, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை படிக்கலாம். அவங்க சொல்றது என்னன்னா ஆன்மா சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேதம் தெரிஞ்சிருக்க வேண்டும்ங்கிறாங்க. இந்த காலத்துல திருக்குறள் நல்லா தெரிஞ்சிருந்தாவே போதுமேனா, திருமறை தெரிஞ்சிருந்தாவே போதுமே, திருவாசகம் தெரிஞ்சிருந்தாவே போதுமே, அல்லது குர்ஆன் நல்லா தெரிஞ்சிருந்தாவே போதுமே, அல்லது பைபிள் நல்லா தெரிஞ்சிருந்தாலும் போதுமே. ஏதோ ஒரு சமய நூலை அதனுடைய அடிப்படை ஒழுக்கத்தை கத்துக்குங்க அப்படிங்கறத அந்த கல்வெட்டு உணர்த்துது. ஏன்னா அன்னைக்கு உங்களுக்கு ஏழாம் நூற்றாண்டுலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைபிள் குரான்லாம் இல்லை, அப்பதான் இந்தியாக்குள்ள எல்லாம் வர்றாங்க. அதனால இது செக்குலர் கல்வெட்டு தான். நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா வேதத்தை பத்தி சொல்லியிருக்காங்க, குரானை பத்தி சொல்ல பைபிள் அந்த காலகட்டத்திலே சொல்லியிருக்கின்றாங்க. இந்த காலகட்டத்துல என்ன பொருந்துமோ அதை எடுத்துக்கலாம். நன்றி அண்ணா.
சரி,
தலைவா
தொண்ணூறு நாள் பயணம் எப்படின்னா இருக்குண்ணா?
அடுத்த அடுத்த எப்படி
தொண்ணூறு நாள் எழுச்சி பயணமா இருக்குங்களா இல்ல ஆளுங்கட்சியோட எதிர்ப்பு?
தலைவா தலைவா நான் பேசுறேன் நான் பேசுறேன் ஏன்னா ரெண்டு மணி நேரம் லேட்டு, மக்கள் வெயில் இருக்காங்க.
ஆனா ஒரே கேள்வினா, அவர் செஞ்சி மஸ்தான் இன்னைக்கு காஞ்சிபுரம் வந்தாருன்னா அவர் வரும்போது இந்த மாதிரி வருகைக்கு ஒரு அண்ணாமலையார் வராருன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவருக்கு பேனர்ல இருக்கக்கூடிய எல்லாமே ஆஹ், குற்ற வழக்குகளை கவிஞர பிரிவுல இருக்கவங்க தான் இருக்குதா சொல்றாரு.
குற்றவாளிகளுடைய படம் தான் இடம்பெற்றிருக்கு வரவேற்பு பேனர்ல அப்படின்னு
மேல வச்சு மறைக்க
எந்த பேனர் இல்லைங்கண்ணா?
வரவேற்பு பேனர்ல
இல்ல, நம்ம வரவேற்பு பேனர்னா இந்த ஊரு காஞ்சிபுரம்,
இங்க எந்த ஊர் இல்லையா
காஞ்சிபுரம் எல்லாமே சேர்த்து.
தமிழகம்
tamilnadu ஃபுல்லாவே சொல்றாரு.
அண்ணா?
முழுவதுமே அந்த பேனர்ல இருக்கக்கூடிய புகைப்படங்கள்.
அதாவது அதாவது மஸ்தான் அவர்கள் <laughs> tamilnadu அரசியல்ல என்னெல்லாம் தவறா இருக்கோ அது மஸ்தான் அண்ணன் கிட்ட இன்னைக்கு தவறா இருக்கு. குடும்பாட்சி, மொத்த குடும்பமும் இன்னைக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளா இருக்காங்க. அதனால மஸ்தான் அண்ணா அடுத்த முறை உத்தரமேரூர் வந்து என்னை பத்தி பேசுறங்க மாதிரி மஸ்தான் அண்ணன் கூட்டம் இந்த கல்வெட்டை பார்க்க சொல்லுங்க. இதுல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கும் பொருத்தமில்லாத ஒரு அமைச்சர் தான் அண்ணன் மஸ்தான் அவர்கள். அதனால அவர் பாரதிய ஜனதா கட்சி பேனரை பார்த்து, அப்படின்னா பேனர் உட்கார்ந்து பார்த்திருக்காரு, காரை நிறுத்திட்டு பாரதிய ஜனதா கட்சி பேனர்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு உட்கார்ந்து பார்த்திருக்காரு. அதனால மஸ்தான் அண்ணன் அவர்கள் இவ்வளவு தூரம் வந்ததுக்கு இந்த கல்வெட்டை படிச்சுட்டு போய் நல்ல அமைச்சரா இருந்தா எனக்கு அதை விட சந்தோஷம் இல்லைங்க. ஐயா வாங்க.